வணக்கம் தோழர்களே. கள்ளக்குறிச்சி கருணாநகர் விஷச்சாராய மரணம் தமிழ்நாட்டினுடைய மனசாட்சியை உலுக்கியிருக்கு. முப்பத்தி எட்டு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகள்ல தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க. இன்னும் பத்திற்கும் மேற்பட்டோர் அபாயகர கட்டத்தை தாண்டவில்லை. அவங்க எப்படியாவது காப்பாற்றணும்னு முயற்சி நடந்துட்டு இருக்கு. இந்த மரண ஓலங்கள் நம்ம மனசாட்சியை உலுக்கிறதோட என்ன செய்யணும் என்பதையும் நமக்கு சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறது. இந்த மரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற சம்பவங்கள் இருக்குல்ல, அது பேரதிர்ச்சியை ஏற்படுத்துது. இது நடந்து இப்படிலாம் பண்ணுவாங்களான்ற அளவுக்கு பேரதிர்ச்சி எனக்கு உண்டாக்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நேற்று காலையில பத்து மணிக்கு தான் ஊடகங்கள்ல இந்த மரண செய்தி வருது. வெள்ள விஷச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்கன்ற தகவல் வருது. மூன்று பேர் இறந்து போனாங்கன்ற தகவல் நேற்று காலையில பத்து மணிக்கு தான் நமக்கு கிடைக்குது. இதுல என்ன பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, காலையில பத்து மணிக்கு விஷச்சாராயம் குறித்து நமக்கு எல்லாருக்கும் புரியுது. அதுக்கு முன்னாடியே செத்து போனவங்களுடைய வீட்டிற்கு துக்கம் விசாரிக்க வந்தவங்க அங்க இருக்கிற அதே சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் இறந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டுல துக்கம் விசாரிக்க வந்திருப்பாங்கல்ல, அவங்க அதே சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. இது இந்த மரண எண்ணிக்கையை கூடி இருக்கிறது, கூட்டி இருக்கிறது. அப்ப அந்த மக்களுக்கு விஷச்சாராயத்திலாம் இவர் இறந்தாருன்னு தெரியல, ஏதோ உடல் உபாதையில இருந்துட்டாரு, திடீர்னு ஏதோ ஆகி போச்சுன்னு நினைச்சிருக்கிறாங்களான்னு எனக்கு புரியல. மருத்துவமனைகளும் இதை அறிவுறுத்தி சொல்லல. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவர் சாராயம் குடிச்சிருக்காரு, அவருக்கு மருத்துவம் பார்க்க முடியாது இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துல இறந்து போயிருக்கிறாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலரும் பல குடும்பங்கள்ல இறந்திருக்கிறாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர், ரெண்டு பேர் இப்படி இறந்திருக்கிறாங்க. கணவன் மனைவியும் சேர்ந்து குடிச்சிட்டு இறந்ததெல்லாம் உண்டு. மிகப்பெரிய அதிர்ச்சியை இது உண்டாக்கி இருக்கிறது. கள்ளச்சாராய மரணத்தினால் இறந்தவருடைய வீட்டுக்கு வந்து திரும்பவும் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு பாக்கெட் சாராயம் குடிச்சிட்டு மீண்டும் ஒரு மரணத்தை நோக்கி ஒரு குரூப் போயிருக்கு அப்படின்றது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இதை தாண்டி இன்னொரு அதிர்ச்சி இருக்கு. நேற்று முழுக்க முழுக்க ஊடகங்களின் மூலமாக கள்ளச்சாராயம் குடிச்சா செத்துருவோம், மிகப்பெரிய உயிரிழப்பு இருக்கு அப்படின்னு நேத்தே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் செத்துட்டாங்க. இன்னைக்கு முப்பத்தெட்டு பேர் மொத்தமா இது வரைக்கும் செத்துட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட இந்த சாராயத்தை வாங்கி வீட்டுல பதுக்கி வச்சிருந்த ஒரு கும்பல், வீட்டுல குடிக்கிறவங்க, அவங்க சேவ் பண்ணி வச்சிருக்காங்க வாங்கி, அதை இவ்வளவு பேர் செத்துட்டாங்களே தூக்கி கீழே கடாசிடுவோம், காசு போனா போட்டு உசுரை காப்பாத்தணும்னு நினைக்கணும்ல. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பாக்கெட் சாராங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், இதை வீணாக்கிடக்கூடாதுன்னு குடிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம அறியாமன்னு சொல்றதா, நம்ம என்ன எந்த வார்த்தையில சொல்றதுன்னே நமக்கு புரியலங்க.
ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சு விஷச்சாராயத்தை குடிச்சு இவ்வளோ பேர் செத்து இருக்கிறாங்க. இதை தெரிஞ்சும் இந்த சாராயத்தை வீணாக்கிடக்கூடாதுன்னு குடிச்சிருக்கிறாங்க மக்கள். இது ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? கொஞ்சம் பேரு ஆஸ்பத்திரிக்கே போகாம ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. நாளைக்கு கேஸ் ஆயிரும், இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கள்ளச்சாராயம் குறிச்சு நம்ம கிட்ட விசாரிப்பாங்க, அப்ப நம்ம தேவையில்லாம மாட்டிக்குவோன்னு ஆஸ்பத்திரிக்கே போகாம கள்ளச்சாராயத்தை குடிச்சு வீட்டுக்குள்ள படுத்திருக்க ஒரு கும்பல். இது அரசாங்கம் கண்டுபிடிச்சு அரசாங்கம் ஒரு பல டீம்ஸை உருவாக்கி, குட்டி குட்டியா பல டீம்ஸை உருவாக்கி வீடு வீடா சோதனை பண்ணி இருக்கிறாங்க. நேத்து வீடு வீடா சோதனை பண்ணி கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கிறவங்க, இந்த விஷச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டவங்களை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறாங்க. இதுவும் மரணத்திற்கு ஒரு காரணம். நீங்க சட்டத்துல மாட்டிக்குவோம், எப்படி இந்த சாராயம் கிடைச்சு நம்ம புடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போகாம ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க மக்கள். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, என்ன இப்படி வச்சிருக்கோம் நம்ம மக்களை அப்படின்னு. இதெல்லாம் தாண்டின பிறகு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா நிறைய பேர் செத்து கிடக்குறாங்க. இதுல என்ன தெரியுங்களா? கள்ளச்சாராய மரணம் குறித்து அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. முதல்ல கலெக்டரை மாத்திட்டாங்க, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளரை மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஸ்பெஷல் ஸ்குவாட் இருக்கும் இல்லையா, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு இருக்கு இல்லையா, அந்த காவல்துறையை மொத்தமா கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இவங்களை இடமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு சஸ்பெண்ட் பண்றதுல பல பேர் சொன்னாங்க இவங்களை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு. எனக்குமே அதுதான் தோணுச்சு. ஏன் அப்படின்னா இவங்களுடைய வேலையே மதுவிலக்கை அமல்படுத்துறது, கள்ளச்சந்தையில மது கிடைக்காம பாத்துக்கிறது. ரெண்டாவது, இது மாதிரியான உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷச்சாராயங்களை காய்ச்சி விற்பனை செஞ்சா அதை தடுக்கிறது. இதுதான் இவங்களுடைய வேலையே. அப்ப இதுதான் வேலைன்னா நீங்க என்ன பண்ணீங்க இந்த கள்ளக்குறிச்சியில? இந்த ஸ்குவாட், இந்த டீம் என்ன பண்ணுச்சு கள்ளக்குறிச்சியில? அங்க ஏற்கனவே கள்ளச்சாராய புழக்கம் இருக்குன்னு பலரும் பேசிட்டு இருக்கும் போது கூட இந்த ஸ்குவாடு அமைதியா இருந்ததுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அப்ப இவங்க காசை வாங்கிட்டு அமைதியா இருந்தாங்களா? இல்ல இவங்க அமைதியா இருக்கும்படியான நெருக்கடி வந்ததா? அந்த நெருக்கடியை யாரு கொடுத்தாங்க? எல்லாம் வெளிச்சத்துக்கு வரணும். யாரா இருக்கட்டும் எவனா இருக்கட்டுங்க, இத்தனை பேர் செத்து போய் இத்தனை குடும்பம் நடுத்தருவுக்கு வந்திருக்குன்னா சட்டத்துக்கு முன்னாடி நின்னு சட்டையை உரிச்சிட வேண்டாம். போலீஸ்காரங்களுக்கு தெரியாம ஒரு தப்பு நடந்துட முடியுமா? ஆ, இங்க வந்து கஞ்சா விற்கிறத யாராவது சொன்னா உடனே அவங்கள போய் மாட்டி விட தெரியுது இந்த போலீஸுக்கு. அப்ப இந்த காவல்துறை வெறும் ஏவல் துறையா ஒரு ஓரமா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு பணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு துறையா இருக்கு. நல்ல காசு வசூல் பண்றதுக்கான ஒரு இடமாக இந்த விஷச்சாராய விற்பனை மாறி இருக்கிறது. அதைத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கிற ஒரு துறையா இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மரணத்திற்கு பின்னாடி மெத்தனால் என்கிற எரிசாராயம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. மெத்தனால், இந்த மெத்தனால் எப்படி கிடைச்சிச்சு? நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, விற்பனை செய்த நாலு பேர். இந்த விற்பனை செய்த நாலு பேரும் சாதாரண ரொம்ப ஏழ்மையில இருக்கிற சாதாரண ஆட்களா இருக்கிறாங்க. அப்ப இந்த மெத்தனாலை வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு அவ்வளவு கான்டாக்ட் இருக்காது, அவ்வளவு பலமும் இல்லை. இவங்க விற்பனை செஞ்சவங்க தான். அப்ப காய்ச்சினவங்க யாரு? காய்ச்சினவங்களுக்கு இந்த மெத்தனால் எப்படி கிடைச்சது? ஆலைகளில் மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய மெத்தனால், கடுமையான கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிற மெத்தனால், எவ்வளவு ஒரு ஃபேக்டரி யூஸ் பண்ணுது இந்த மெத்தனால, ஒரு நாளைக்கு எவ்வளவு யூஸ் பண்ணுவாங்க, எவ்வளவு கையிருப்பு இருக்கு, அதை எப்படி வச்சிருக்கிறாங்க, எங்க வாங்கினாங்க, எல்லாத்தையுமே அவங்க ஃபுல்ஃபில்லா வச்சிருக்கணும், டாக்குமெண்டா வச்சிருக்கணும். எப்ப யாரு போய் அதை வந்து விசாரிச்சாலும் உடனடியாக டாக்குமெண்ட்டை தூக்கி கையில கொடுக்குற அளவுக்கு ரெடியா இருக்கணும் அவங்க. அவ்வளவு கெடுபிடி இருக்கு. இதை தாண்டி இந்த மெத்தனால் எப்படி வெளியே வந்துச்சு? இந்த சாதாரண உழைக்கிறவங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கோமே, இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த மெத்தனால வாங்கினதும் இந்த பெரிய கள்ளச்சாராய சந்தனையை உருவாக்குனதும் யாருன்னு கேள்வி இருக்குல்ல. அது எவனா இருந்தாலும் பிடிச்சி உள்ள போடணும்ல. அந்த வேலையை அரசு செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மரக்காணத்துல கூட இதே மாதிரி நடந்ததுங்க. போன ஆண்டு மே மாசத்துல நடந்த விஷச்சாராய சாவு. அப்ப இதே மெத்தனால வந்து பயன்படுத்தினா இங்க மதுரவாயில் பக்கத்துல ஒரு ஃபேக்டரியில இருந்து மெத்தனால் ஆயிரத்தி நூறு லிட்டரை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபேக்டரியுடைய ஓனர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரோட சேர்ந்து அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இங்க யார் கொடுத்தது அதை விசாரிங்க. சாதாரண மக்களை பலிகடாவா தூக்கி உள்ள போறதுனால எந்த மாற்றமும் வராது. யாரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடணும். அதை நம்ம அரசு கிட்ட கோரிக்கையா நம்ம வைக்கிறோம். இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. அரசும் கடகடன்னு இறங்கி வேலை செய்யறாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா உடனடியாக இவங்கெல்லாம் இடமாற்றம் பண்ணியது மட்டும் இல்ல, உடனடியா டீம் போட்டு அங்கங்க இருக்கிற மக்களை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போடுறது, உடனடியாக அமைச்சர்கள் அங்க போய் மருத்துவமனையில தரமான சிகிச்சை கொடுப்பதற்கான சகல வேலைகளையும் இறங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மருத்துவ இந்த விஷச்சாராயத்துல இறந்தவர்களுக்கு பத்து லட்சம், உயிரோட இருப்பவங்களுக்கு ஐம்பதாயிரம்னு அறிவிச்சிருக்கு. இதுல நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. ஏங்க அவன சுதந்திர போராட்ட தியாகியா பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இந்த நாட்டுக்காக செத்து போனாலும் பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இல்ல விபத்துல இறந்து போனாரா பத்து லட்சம் கொடுக்குறீங்க, கள்ளச்சாராயத்தை உசுறு போயிரும் தெரிஞ்சும் குடிச்சிட்டு செத்த ஒரு சல்லி பையன் சார் அது, அவங்களுக்கு ஏன் சார் நம்ம காசு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய எழுதுறத நம்ம பாக்குறோம். இதுல ஒரு உண்மை இருக்கு. நீங்க இந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்க பூரா உழைக்கிற தொழிலாளிகளா இருக்கிறாங்க. பெரிய சொத்து சுகம் ஏது இல்லாம அன்றாடங்காய்ச்சியாக அன்றாடம் உழைச்சு அன்றாட கூலி தொழிலுக்கு போய் அதுல கிடைக்கிற வருமானத்துல குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு குடும்பத்தை நடத்துற ஒரு கூட்டமா இருக்கு. இப்ப ரெண்டு வருமானம், கணவனும் மனைவியும் போய் வேலை பார்த்துட்டு வர்ற வீட்டுல ரெண்டு வருமானத்துல ஒரு வருமானம் போச்சுன்னா அந்த குடும்பம் நாசமா போகும், நடுத்தருவுக்கு வந்துடும். கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிக்கிறது ரொம்ப முக்கியமோ அந்த குடும்பங்களை பாதுகாப்பதும் முக்கியம். சும்மா எல்லாம் தெரிஞ்ச ஏகமூர்த்தி மாதிரி உட்காந்து அப்படியே டயலாக்கா அடிச்சுட்டு ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் எழுதுறது பிரச்சனை இல்லை. சூழலை புரிஞ்சுக்கிட்டு அதை அரசியலா அணுக தெரிஞ்சிருக்கணும். நான் அப்படிதான் பாக்குறேன் இதுல. ஏன்னா சில இடங்கள்ல அந்த குழந்தைகளுடைய அம்மாவோ அப்பாவோ ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாங்க, ஒரே ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கிறாங்க, அவரும் இப்ப இறந்துருக்காரு, ஒரு குழந்தையெல்லாம் தனியா நின்றுட்டு இருக்கு. இப்ப அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் யார் பாதுகாப்பா? ஒரு பாட்டி தாத்தா கூட இருந்தா கூட இப்படியான ஒரு பணப்பலன் கிடைக்கிற போது அந்த குழந்தை பாதுகாக்கப்படும். நம்ம அதை அப்படியும் சேர்த்து புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு தோழர்களே. நம்ம அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இது ஏதோ கள்ளச்சாராயத்துல செத்தவங்க பூரா அந்த தேச துரோகிகள் போலவும் அதெல்லாம் அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை நான் நினைக்கிறேன். எனவேதான் அரசு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்றத நான் வரவேற்கிறேன். இன்னொரு விஷயமும் இதுல இருக்குங்க. இந்த சாராய மரணத்தை விசாரிப்பதற்காக சிபிசிஐ உடனடியா மாத்திட்டாங்க. ஒற்றை நீதிபதி கொண்ட ஒரு கமிஷனை அமைச்சு அதை விசாரணைக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. கோகுல்தாஸ் என்கிற நீதிபதியினுடைய ஒற்றை நீதிபதி கொண்ட ஒரு ஆணையத்தை தமிழ்நாட்டுல உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாட்டுல வாய்ப்பு இருக்கிற இடங்கள்லாம் அந்த வேலைகளை துரிதமாக்குகிற ஒரு முயற்சியில அரசாங்கம் இறங்கி இருக்கிறது. இடையில இப்ப இறந்து போனவங்கள்ல ரெண்டு பேர் அந்த ஊர்ல கிறிஸ்தவர்களா இருந்தனால அவங்க கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் செய்வதற்கும் அரசு உதவி பண்ணியிருக்கு. மிச்சம் இருபத்தி ஓரு பேரை வந்து எரிப்பதற்கான தகன மயானத்தை உருவாக்கி மொத்தமா அவங்கள வந்து அங்கங்க அவங்க அவங்க குல வழக்கப்படி, அவங்களுடைய சாதி வழக்கப்படி, அவங்களுடைய கடவுள் நம்பிக்கைப்படி அவங்களை எரியூட்டுவதற்கான வேலைகளையும் அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. கோமுகி ஆற்றங்கரையில மிகப்பெரிய தகனத்திற்கான ஏற்பாடையும் அரசு செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் கைது இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது அரசு இன்றைக்கு செய்திருக்கிறது. இன்னும் என்ன செய்யணும் அப்படின்றத நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. இனி வர்ற காலத்துல அரசு என்ன எல்லாம் கைய கையில் எடுக்கணும், எப்படி இந்த விஷச்சாராயத்தை தடுத்து நிறுத்தணும்னு ஒரு கேள்வி இருக்கு. முழு மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வந்துட்டோம்னா இந்த நாடு திருந்திருமா அப்படின்னா அப்படி ஒரு நாடு உலகத்திலே கிடையாது. அல்லது சட்ட ஒழுங்கு மீறாம அப்படியே கட்டுக்கோப்பா நூறு சதவீதம் இருக்கிற நாடும் மாநிலங்களும் இடமும் உலகத்திலே கிடையாது. ஆனால் அதை குறைப்பதற்கான வேலையை நாம் கையில் எடுக்க வேண்டும். சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கான வேலையை நாம் கையில் எடுக்கணும். இப்ப அரசினுடைய ரோல் ஒரு பக்கம் இருக்குன்னா நம்மளுடைய ரோல் இன்னொரு பக்கம் இருக்கணும். இது என்ன செய்யணும் அப்படின்னா அரசாங்கம் தீவிரமான இந்த அமலாக்க குழுக்களை, மதுவிலக்கு அமலாக்க குழுக்களை தீவிரப்படுத்துறதோட இல்லாம வாரம் வாரம் அவங்களோட என்னென்ன செயல் பண்ணாங்க, என்னென்ன வேலை பார்த்தாங்கன்ற திட்டத்தை, அவர்கள் செய்த வேலையை குறிப்போட கையில் எடுக்கணும். தொடர்ந்து ஆய்வுகளை நிகழ்த்தணும். தொடர்ந்து கண்காணிப்புக்குள்ள அந்த ஊரை வைக்கணும். அப்பதான் இந்த தவறு செய்யறவர்களை தவறு செய்ய விடாம தடுக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, பிரச்சாரம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. மதுக்கு அடிமையாகி குடிநோயாளிகளாக மாறினவங்க தமிழ்நாட்டுல அதிகமான பேர் இருக்கிறாங்க. மறைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப அரசு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த குடிநோயாளிகளை மீட்டெடுப்பதற்கான மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டி இருக்கு. அப்ப நேரடியாக இவர்களுக்கான மருத்துவ உதவி செய்வதற்கான மருத்துவமனைகளை மிக அதிகமாக உருவாக்கி அவர்களுக்கான மருத்துவத்தை கொடுக்கணும். ஏன்னா பல லட்சம் ரூபாயை கொடுத்து அரசு அனுமதி இல்லாம பல இடங்கள்ல மது நோயாளிகளை மீட்பதற்காக, குடிநோயாளிகளை மீட்பதற்கான இல்லங்கள் இருக்கு. அவையெல்லாம் சட்டத்துக்கு புறம்பா நடந்துட்டு இருக்கு. பல தற்கொலைகளும் கொலைகளும் அங்க நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சோ அது மாதிரி இல்லாம அரசாங்கமே நேரடி கண்காணிப்புல இது மாதிரியான மருத்துவமனைகளை உருவாக்குவது ரொம்ப முக்கியமா இருக்கு. குடிநோயாளிகளை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் அரசுகிட்ட இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஊர்தோறும் கிராமம் தோறும் வீதி தோறும் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கணும். இது ஒரு தொடர் ப்ராசஸ். நீங்க சொல்ல நாற்பது கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு நம்ம ஒதுக்குறோம். கலைக்குழுக்கள் மூலமாக விளம்பரம் செய்வதற்காகவே நாற்பது கோடி ரூபாய் நம்ம ஒதுக்குறோம். நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம ஒதுக்குது tamilnadu அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும். அப்ப அவங்களையெல்லாம் பயன்படுத்தி வீதி தோறும் குடிக்கு எதிராக மதுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நாடகங்களை கலைகளை மக்கள் மன்றத்துல தொடர்ந்து பிரச்சாரத்தின் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை கண்காணிப்பதற்கு ஒரு எண்ணு கொடுக்குறாங்க. நீங்க ஒரு எண்ணு கொடுத்துட்டு அந்த எண்ணில் போன் பண்ணீங்கன்னா சரியா போகும், நாங்க உடனே நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு எண்ணு கொடுக்குது அரசு. ஆனா அந்த எண்ணு எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த எண்ணை குறித்த தெளிவை விளம்பரங்களின் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப எப்படி குழந்தைகள் மீதான பாலியல் வல்லுறவை தடுப்பதற்காக பத்து ஒன்பது எட்டுன்ற நம்பரை நம்ம பயன்படுத்தி போன் பண்ணி பல குழந்தைகள் தங்களை காப்பாற்றிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் பள்ளிக்கூடங்களில் தொடர்ந்து இது மாதிரியான எண்களை திரும்ப திரும்ப பிராக்டிஸ் கொண்டு வந்ததுதான். அப்ப சமூக சூழல்ல இந்த எண்ணை பிராக்டிஸ் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு, நமக்கும் இருக்கு. அப்ப அந்த எண்களை அடிக்கடி நம்ம மக்கள் மன்றத்துல அவங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி அவங்க கொடுக்கிற இந்த தகவல்களை ரகசியமாக காவல்துறை வைக்கணும். ஏன்னா கஞ்சா கடத்தல சொல்றவங்களுடைய வீட்டு அட்ரஸ் வரையும் காவல்துறை கொடுக்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் கேடுகட்டத்தனம் என்பதை அவங்க டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறியணும். அப்படி சிக்கிற காவல்துறையை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறியணும், கொஞ்சம் கூட இறக்கப்படக்கூடாது. அப்படி இல்லைன்னா மாற்றமே வராது. அப்ப இந்த எண்ணை அவர்களுக்கு ரகசிய தகவல்களை கொடுக்கறத ரகசியமா வச்சுக்கிட்டு அதன் மீதான நடவடிக்கை எடுக்கணும். இதையெல்லாம் அரசு ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இதையெல்லாம் சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிற நாமும் சேர்ந்து இயங்க வேண்டிய தேவையும் இருக்கு. இதை தாண்டி கவுன்சிலிங், வீடுகள் தோறும் இல்லம் தேடி மருத்துவம் நம்ம ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம். அதுல ஒரு கவுன்சிலிங் கவுன்சிலர் ஒருத்தரை ஏற்பாடு பண்ணி உளவியலான கவுன்சிலிங் கொடுப்பதற்கான வேலைகளையும் அரசு கையில் எடுக்கணும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு இன்னும் நிறைய இருக்கலாம், நிறைய திட்டமிடல் இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சு சொல்ற விஷயங்கள் இவை. இதன் மூலமாக ஒரு சமூகத்தை குறைந்தபட்சமாக அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் செஞ்சு ஒரு அரசு இவங்களை மீட்டெடுக்கணும். காவல்துறையை கடிவாளம் போட்டு நிறுத்தணும். மக்களும் எதிர்த்து நிக்கிறதுக்கு தைரியமா இருக்கணும். இப்படியான ஒரு அட்டூழியம் நடக்குது, ஒரு அடாவடித்தனம் நடக்குதுன்னா அதை எதிர்த்து மக்கள் மன்றத்துல குரல் எழுப்பதற்கு மக்கள் தயங்கக்கூடாது. இது ஒரு குடும்பத்துடைய பிரச்சனை இல்லை, இந்த சமூகத்தினுடைய எதிர்காலம் சார்ந்த பிரச்சனை. அதோட அரசு இந்த டாஸ்மார்க் போன்ற கடைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். போன ஆண்டு ஐநூறு கடையை tamilnadu அரசு மூடுனாங்க. இந்த ஆண்டும் அதை செய்யணும். ஒவ்வொரு ஆண்டும் அதை படிப்படியா குறைச்சு கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கிடையில மருத்துவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கணும். இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ், நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை கைவிட்டுறாம அரசு கையில் எடுக்கணும். இதோட சேர்ந்து நாமளும் சேர்ந்து பயணிக்கணும். மக்களும் குரல் எழுப்ப தயங்கக்கூடாது. இதெல்லாம் செய்யற ஊருக்குள்ளதான் இது மாதிரியான பேரிழப்புகளை தடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தோழர்களே.